இரண்டுக்கு மேற்பட்ட நாயகர்கள் நடிக்க வெளியான தமிழ் படங்கள். தமிழ் மொழியில் உருவான திரைப்படங்களில் இரண்டுக்கு மேற்பட்ட நாயகர்கள் நடிக்க வெளியான திரைப்படங்கள் சிலவற்றை பற்றி இங்கு நாம் காணலாம். வெறும் 24 மணி நேரத்தில் படமாக்கப்பட்ட இத்திரைப்படத்தில் சத்யராஜ், பிரபு, அப்பாஸ், நெப்போலியன், பார்த்திபன், pandiyarajan, வினித், பிரபு தேவா, அர்ஜூன், கார்த்திக் என ஒரு பெரும் நட்சத்திர பட்டாளமே நடித்தது. இயக்குனர் மணிரத்னம் இயக்கத்தில் 1991-ஆம் ஆண்டு வெளியானி திரைப்படம் தளபதி. இத்திரைப்படத்தில் நடிகர் ரஜினிகாந்த், மம்மூட்டி மற்றும் அரவிந்த் சுவாமி நடித்திருந்தனர். இயக்குனர் ராஜிவ் மேனன் இயக்கத்தில் 2000-ஆம் ஆண்டு வெளியான திரைப்படம் கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன். இத்திரைப்படத்தில் நடிகர் மம்மூட்டி, அஜித் மற்றும் அப்பாஸ் என மூன்று முன்னணி நாயகர்கள் நடித்திருந்தனர். இயக்குனர் KS Ravikumar இயக்கத்தில் வெளியான பஞ்சதந்திரம் திரைப்படத்தில் நடிகர் கமல்ஹாசன், ஜெயராம், ரமேஷ் அரவிந்து என மூன்று முன்னணி நட்சத்திரங்கள் குறிப்பிடத்தக்கது. இயக்குனர் மணிரத்னம் இயக்கத்தில் உருவான ஆயுத எழுத்து திரைப்படத்தில் நடிகர் சூர்யா, சித்தார் மற்றும் மாதவன் என மூன்று முன்னணி நடிகர்கள் நடித்திருந்தனர். இயக்குனர் மணி ரத்னம் இயக்கத்தில் வெளியான மற்றும் ஒரு மல்டி ஸ்டாரர் திரைப்படம் chekkachivantha வானம். இத்திரைப்படத்தில் அரவிந்த் சாமி, விஜய் சேதுபதி, அருண் விஜய், சிலம்பரசன் ஆகியோர் நடித்திருந்தனர். இயக்குனர் லோகேஷ் kanagaraj இயக்கத்தில் உருவான விக்ரம் திரைப்படத்தில் நடிகர் கமல், பகத் பாசில், விஜய் சேதுபதி மற்றும் சூர்யா ஆகியோர் நடித்திருந்தனர்.